Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் சார். சார், இப்போ அமித்ஷா வந்து திடீர்னு ஒரு முருகன் இது மீனாட்சியை பார்க்க வந்தார், அவங்க கட்சி வேலையை வந்தார், திடீர்னு ஒரு குண்டை தூக்கி போட்டு போயிட்டார். இதில் வந்து கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்தில் அப்படின்ட்டு. ஆனால் நம்ம அவங்க பேசுனது என்னென்னா, அதிமுக ஆட்சி தான் அடுத்த எடப்பாடி தான் முதல்வர், அதிமுக ஆட்சி தான். இது எடப்பாடியுடைய ஸ்ட்ராங்கான இதாக இருக்குது. இதோட நிலைமை எப்படி போயிட்டுருக்கு, நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
சார், எட்டுப்பட்டி ராஜா அப்படிங்கிறவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எட்டுப்பட்டிக்கு ராஜா நிலைமையில் இருக்கிறாரு. இப்போ அமித்ஷா வந்து 3 மாதத்துக்கு ஒருக்கா தமிழ்நாடு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி சொல்லி இங்கே வந்துடுறாரு. வந்தோடனையும் சும்மா இருக்கிறது இல்லை. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் அமையும், கூட்டணி ஆட்சி தான் அமையும்னு சொல்லி வலியுறுத்தி சொல்லிட்டு போறாரு. ஏற்கனவே ஒரு தடவை வந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்னாலங்க எடப்பாடி பழனிசாமியில் கூட்டி வச்சு பேசினாங்க. பேசிட்டு போய் 2 நாள் கழிச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்னு சொன்னா, அதிமுக தலைமைகளை ஆட்சி அணைக்கும் கூட்டணி ஆட்சி கிடையாது, நாங்கள் தான் ஆட்சி முதல்வராக இருப்போம், இது கூட்டணிக்கு இடமில்லை திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்கு எந்த விதமான மறுப்பும் அமித்ஷா தரப்பிலிருந்தோ தமிழ்நாடு பாஜக தரப்பிலிருந்தோ எந்த ஒரு கருத்தும் இதுவரையிலும் பதிவு செய்யப்படவில்லை. ஆனால் இப்ப மறுபடியும் ஒரு 3 மாதம் கழிச்சு வர்றப்போ மறுபடியும் அந்த குண்டை தூக்கி போட்டுட்டு இருக்கிறார். நாங்கள் வந்தாங்க எங்களுக்கு வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் அமைப்போம், கூட்டணி ஆட்சி தான் அமைப்போம்னு சொல்லி சொல்றாங்க. கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முழு ஒத்துழைப்பு தரமாட்டார். இப்போ அமித்ஷா வந்தோன்னையும் கூட்டணி ஆட்சி அமைக்கணும்னு அமித்ஷா இவர் சொல்லி சொன்னா, நீங்க மதுரை வந்து விமான நிலையத்தில் வர்றப்போ உங்களோட சேர்ந்த எந்த கூட்டணி ஆட்சிக்காரனும் தான் நீங்க ஓபிஎஸ் தூக்கி தலையில் வச்சு குட்டிச்சோறு பண்ணி விட்டுட்டீங்க. நீங்க அவரோட உங்களை பார்க்கறதுக்கு வரல. நீங்க புதிய நீதி கட்சி ஏசி சண்முகம் அவரோட உங்களை பார்க்கறதுக்கு வரல. ஜான் பாண்டியன் உங்களோட இருந்தாரு, அவரோட உங்களை பார்க்கறதுக்கு வரல. இப்ப SRM Parivendhan இருந்தார், அவரோட உங்களை பார்க்கறதுக்கு வரல. உங்களுக்கு பார்க்க வந்தது மதுரைங்கிறனால உள்ளூர் இருக்கக்கூடிய 2 அதிமுக முன்னாள் மந்திரி தான் வந்து பார்க்க வந்தாங்க. ஒன்னு செல்லூர் ராஜு, இன்னொன்னு ஆரி உதயகுமார். இந்த 2 பேர் வந்தது எடப்பாடி பழனிசாமி அவர்களோட சொல்லிட்டு வந்தாங்களோ சொல்லாது வந்தாங்களாங்கிறது தெரியாது. ஆனா மதுரையில வந்தனால மதுரையில உள்ள இருக்கிற ஒரு காரணத்துக்காக உங்களை வந்து பார்க்கறதுக்கு வந்தாங்களோ இல்லையோ, நீங்க அவங்க கூட்டி வந்ததுனால வந்து நம்ம கீழே கஸ்டடியில் இருக்கிறான்னு நினைச்சுக்கிட்டு நீங்க பேசிக்கிட்டு இருக்காதீங்க. ஆனா நீங்க மீட்டிங் மீனாட்சி அம்மனை போய் பார்த்துட்டு நீங்க வந்து மீட்டிங்கில் பேசுறதுக்கு வந்து உட்கார்றீங்க. அதுக்கு முன்னால பேசுற தமிழிசை சவுந்தரராஜன் பேசுறாங்க. பேசுறப்ப தாமரை மலர்ந்தே தீரும் அப்படிங்கிற அந்த ஒரு கொள்கையை அவங்க தமிழிசை சவுந்தரராஜன் பாரதிய கணதி கட்சி தலைவராக தமிழ்நாட்டில் இருக்கிறப்ப என்ன சொன்னாங்களோ அதையா தான் இன்னும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு மொல்லமா சொன்னாங்க, இன்னைக்கு கொஞ்சம் சத்தமா சொல்றாங்க. நயினார் நாகேந்திரன் இந்த அமித்ஷா முன்னால் தான் மேடை ஏறி கொஞ்சம் பேசியிருக்கிறார். இதுக்கு முன்னால் அதை பேசவே இல்லை. பேசுனா திமுக பற்றி ஊழல் குற்றச்சாட்டு அது இதுன்னு சொல்லிக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. ஆனா அமித்ஷா அவர்கள் பேசுறப்போ பல்வேறு கருத்து சொல்றார். சொன்னாலும் கடைசியா என்ன வலியுறுத்தி அடிக்கடி சொல்றான்னு சொன்னா, 2026ல தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் அமையும், கூட்டணி ஆட்சி அமையும்னு சொல்லி சொன்னா அண்ணா திமுக வெற்றி பெற்று வந்தா கூட உங்களுக்கு அண்ணா திமுக மந்திரி சபையில் இடம் கொடுப்பாங்க நினப்பில் சொல்லிட்டு இருக்கிறீங்க. எக்காரணத்தை கொண்டும் எடப்பாடி அவர்கள் இந்த கூட்டணி மந்திரி சபைக்கு ஒற்றுக்கொள்ள மாட்டார். நீங்க தான் சொல்லிட்டு திரியோடு மொழியா கிடையாது. நீங்க மறுபடியும் என்ன அமித்ஷா மேடையில் பேசுறான்னு சொன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துல 3356 கோடி மதுபானத்துல ஊழல் நடந்துன்னு சொல்றீங்களே, நீங்க மத்திய அரசாங்கத்தில் நடத்தக்கூடிய ஆட்சியில திறம்பட நடத்திட்டு உட்கார்ந்துருக்கிறீங்களா? எத்தனாயிரம் கோடி ஊழல் நடக்குதுன்னு சொல்லி பல்வேறு ஊடகங்களை பத்தி சொல்லிட்டு தான் உட்காந்துருக்கிறான். ஆனா அதுக்கு ஏதாவது பதில் சொன்னீங்களா நீங்க? இப்ப தமிழகத்துல, தமிழ்நாடு, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் தொந்தரவு பண்றதுக்கு பேங்கில் வச்சிருக்கக்கூடிய நடைய மீண்டும் வைக்கணும்னு சொல்லி சொன்னா நீங்க ரசீது இருந்தா தான் வைக்கணும்னு சொல்லி சொல்றீங்க. நீங்க பணக்கார நீங்க ரசீது வச்சிருப்பீங்க பலருக்கு. ஏழைகளால் அன்னாடு காட்சி இருக்கக்கூடிய கொஞ்சம் பவனை கொண்டு போய் ஒரு பேங்கில் அடமானம் வச்சு ஒரு கூட்டுறவு துறையிலையோ இல்லை ஒரு நேஷனலைஸ்டு பேங்கில் அடமானம் வச்சிருந்தா அதுக்கு ரசீது வேணும்னா அவ பழங்காலத்தில் வச்சிருக்கக்கூடிய ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால் வாங்க நகையெல்லாம் வச்சிருப்பான், அதுக்கெல்லாம் ரசீது கிடையாது. நீங்க ஒரு சட்டத்தை போட்டீங்க, எத்தனை பேருக்கு பாதிக்கப்பட்டான்னு உங்களுக்கு தெரியுமா? எத்தனை பேர் பாரதிய ஜனதாவை காரி உமிழ்ந்தான்னு உங்களுக்கு தெரியுமா? எல்லா பல்வேறு கட்சி போராட்ட இடத்துல 2 லட்சம் ரூபாய்க்கு ஏதோ போனா போல தர்மம் பண்ணி 2 லட்சம் ரூபாய்க்கு பிச்சை ஓர மாதிரி போட்டிருக்கிறீங்க. ஒரு 2 லட்சம் ரூபாய்னாக்க இப்போ வந்து ஒரு பவுன் வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய்க்கு வந்துருச்சு. 2 பவுன் 3 பவுனா கொண்டு அடமானம் வைப்பான், 10 பவுன் 15 ரூபா அடமானம் வைப்பான். அதுக்கெல்லாம் ரசீது எங்கிருந்து பிடிக்கும்? பிடிக்கவே முடியாது. ஆனா நீங்க எடுத்திருக்கிற முடிவு ஒரு தவறான முடிவு. அந்த முடிவை நீங்க மாத்தணும். அப்பத்தான் தமிழ்நாட்டு மக்கள்ல இந்தியாவே உங்களை திரும்பி இந்தியாவே உங்களை குழப்பத்துக்கு உண்டான வச்சிருக்கிறீங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கணும்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா? அந்த ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கு எடப்பாடி ஒருபோதும் ஒத்துழைக்க மாட்டார். எடப்பாடி இப்ப சாட்டை கையில் எடுத்து தீவிரமா எதிரியை தொலாவிட்டு இருக்கிறார். தீவிரமா எதிரியை தொலாவிட்டு இருக்கிறார். தன்னுடைய கட்சியில தவறு பண்ணுனவனை உடனுக்குடனே கட்சி விட்டு நீக்கிறார். உதாரணத்துக்கு IT wing துணை செயலாளர் பிரசாந்த் ஒருத்தர் நுங்கம்பாக்கம் ஒரு பார்ல நடந்த கலவரத்துல இவர் பெயரும் இருக்கிறதுன்னு சொல்ற காரணத்துக்காகவும், ஏற்கனவே அரசு வேலை வாங்கி தர்றேன்னு சொல்லி ஊழல் பண்ண குற்றச்சாட்டுக்காகவும் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தே எடப்பாடி பழனிசாமி நீக்கி வச்சிட்டார். ரெண்டாவது, நீங்க தென் சென்னையில் இருக்கக்கூடிய கிழக்கு மேற்கு தொகுதி பொறுப்பாளராக ஒருத்தர் சூர்யான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளானார். அவர் என்ன பண்ணாரு? உடனுக்குடனே கட்சி விட்டு நீக்கி விட்டுட்டார். அதோட மட்டும் இல்லாம திண்டுக்கல் தொகுதியில இருக்கக்கூடிய மகளிர் அணி ரெண்டு பேரும், மகளிர் ரெண்டு பேரும் இந்த பிரிவில் இருக்கக்கூடிய ரெண்டு பேர்த்தையுமே விஜயலட்சுமியும் உஷாராணியும் ஆறுமுகம் சுந்தரம் இவங்களை எல்லாம் வந்து உடனுக்குடனே கட்சி விட்டு நீக்கி விட்டுட்டார். அவர் கட்சி விட்டு நீக்கிறதுக்கு தயங்கினதே கிடையாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருவள்ளூர் மாவட்ட கும்மிடிப்பூண்டி முன்னாள் எம்எல்ஏ விஜயகுமார் அவர்கள் இந்த பாரதிய ஜனதாக்கார பாத யாத்திரை நடத்துற கையெழுத்து போட்டு போய் காலிலிருந்து இறங்கி போய் கையெழுத்து போட்டு வந்துட்டாருங்க. வந்த உடனே எடப்பாடி பழனிசாமி கையெழுத்து போட்டு அடுத்த 10வது கட்சி விட்டு தூக்கி எறிஞ்சார். இதுவரையிலும் கட்சிகளை சேர்த்துல. நீங்க இதே மாதிரி திமிருத்தனம் பேசிக்கிட்டு உட்கார்ந்துருந்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி ஆட்சின்னு சொன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உங்களை கட்சி உங்களை கூட்டணி விட்டு முறிக்கிறதுக்கு தயங்க மாட்டார். நிச்சயமாக அவர் இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து 2026 தமிழ்நாட்டில் நீங்க அதிமுக நம்பித்தான் நிக்கிறீங்களோ இல்லையோ, பாரதிய ஜனதாவினுடைய செல்வாக்கை நம்பி நீங்க தமிழ்நாட்டில் நிக்கல, அதிமுகவினுடைய செல்வாக்கில் தான் நிக்கிறீங்க நீங்க. இப்போ அமித்ஷா பேசிட்டு போனதையும் தமிழ்நாட்டில் ஒரு தீப்பொறி கிளம்பி இருக்குது. யார் மூலியமா கிளம்பி இருக்குன்னு சொன்னா தமிழக அரசில் முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி மூலியமா அமைஞ்சிருக்குது. ராஜேந்திர பாலாஜி என்ன சொல்லி இருக்கிறாரு? நேற்று கடுமையா விமர்சிச்சிருக்கிறார் ராஜேந்திர பாலாஜி அவர்கள். நேற்று கடுமையா எவன் அவன் சொல்றார், எவன்டா சொன்னா தமிழ்நாட்டில் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கணும் சொல்லி அதிமுக எடப்பாடி தலைமையில எம்ஜிஆர் ஆட்சி எடப்பாடி பழனிசாமி மொழியோ அமிமொழியோ கூட்டணிக்கு இடமில்லை சொல்லி தீய பத்தி போட்டிருக்கிறாரு. இந்த தீ தமிழ்நாடு முழு இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களுக்கும் எம்எல்ஏ இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களுக்கும் அதிமுக தொண்டர்களுக்கும் நிச்சயமாக அந்த தீ பரவும். பரவறப்போ வேலுமணியும் நம்ம தங்கமணியும் எல்லாம் இதற்கு உடனே கருத்து சொல்லி இருக்கணும். இன்னும் மௌனம் காக்குறாங்கன்னு சொன்னா ரெண்டு பேரும் அவங்க ஊழல் பண்ணாங்கன்னு சொல்லி நீங்க அவங்க கடிவாளத்தை பிடிச்சி கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா எடப்பாடி அவர்கள் அவருக்கு பயந்துக்க மாட்டார். இதே நிலைமை நீடிச்சுக்கிட்டே போச்சு அப்படின்னாக்கா தேர்தலுக்கு 2 மாசத்துக்கு முன்னால உங்களை பாரதிய ஜனதா கட்சியினுடைய நாங்க உறவை துண்டிச்சுக்கிறோம், எங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, நாங்கள் எங்க தனியாவே நின்னுக்கிறோம், எங்களோட மற்ற இதர கட்சி கூட்டணி சேர்ந்தாலும் செய்யலாம் எங்களுக்கு பரவாயில்லை, ஆனா பாரதிய ஜனதாவோட நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லி முடிவை எடுப்பதற்கு எடப்பாடி தயங்க மாட்டார். நிச்சயமாக இன்னும் ஒரு முறை வந்து இன்னும் அதுக்கு பின்னால வரக்கூடிய சூழ்நிலையில நீங்க கூட்டணி ஆட்சி அமையும், கூட்டணி ஆட்சி அமையும் சொல்லி இந்த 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 சுலோகனை சொல்லிக்கிட்டு போனீங்கன்னாக்கா உங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய தொண்டர்கள், அதிமுக விசுவாசிகள் 2027 அவன் தான் உங்களுக்கு ஓட்டு போடணும். ஆனால் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டான். மொட்டை அடிச்சு 2000 உங்களுக்கு 3 ராமம் போடுவான். நீங்களும் கெடுத்து எங்களையும் கெடுக்காதீங்க, அதிமுக எடப்பாடியும் கெடுக்காதீங்க. நீங்க எடப்பாடியோட அனுசரித்து போனீங்கன்னா தான் உங்களுக்கு கட்சியினுடைய பிஜேபியினுடைய வாழ்வு தமிழ்நாட்டில் கிடைக்குமோ இல்லையா. ஏற்கனவே என்ன யோக்கியத்தில் இருந்தீங்க நீங்க? எடப்பாடியோட கூட்டி அதிமுக கூட்டணி வச்சா தான் நீங்க ஒரு 10 தொகுதியில் 4 தொகுதி ஜெயிச்சிங்க நீங்க. இப்ப நீங்க அதே தொகுதியில் நீங்க தனியா நின்று ஜெயிச்சிட முடியுமா? எடப்பாடி கூட்டணியில ஜெயிச்சிட முடியுமா? நீங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. எடப்பாடி அவர் இருந்தீங்கன்னா இப்ப நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாங்க, 40 தொகுதி எம்எல்ஏ சீட்டு ஜெயிப்புன்னு சொல்றீங்களா? எந்த முகத்தை வச்சு சொல்றீங்க நீங்க? பிஜேபியினுடைய செல்வாக்கு வச்சா சொல்றீங்க இல்லைங்களா? ஏதோ அண்ணாமலை கட்சியை வச்சு கொஞ்சம் கையை காமிச்சுட்டு போனாரு, அந்த ஆளையும் முடிச்சு மூளை முடுக்கி விட்டுட்டீங்க நீங்க. அண்ணாமலை வந்து ஒரு ஒரு தீண்டத்தகாதவனா தான் பிஜேபி பார்த்துக்கிட்டு இருக்குது. ஆனா அண்ணாமலையை தான் நானும் ரவுடி, நானும் ரவுடி, நானும் ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன்னு பிஜேபி பத்தி ஏதாவது தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் முன்னால போய் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அண்ணாமலை வந்து பிஜேபி ஓரம் கட்டி நாளாகி போச்சு. ஏதோ நயினார் நாகேந்திரன் இந்த நடத்தக்கூடிய மதுரையில் நடந்த 8ஆம் தேதி நடந்த மேடையில் அவரை வந்து முன்னால் உட்கார வச்சு பேசினாங்க. அதுக்கு முன்னாடியே இவர் அண்ணாமலை என்ன செஞ்சார் சொன்னா, மேடையில் ஒவ்வொருத்தரையும் வா வான்னு கூப்பிடுறப்போ அண்ணாமலை ஏற்கனவே ஒரு செட்டப் பண்ணி வச்ச மாதிரி தான் தெரியுது. அண்ணாமலைன்னு பேரை சொன்னே விசில் பறக்குது. அப்புறம் மறுபடியும் வந்து பேசுகிறப்பெல்லாம் துண்டை எடுத்துக்கிட்டு சுற்று சுற்றுன்னு சுற்றிக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த முருகன் மாநாடு நடத்துறேன்னு சொல்லி சொல்கிறீங்க இல்லையா, முருகன் வந்து அப்பன் தப்பு பண்ணுனான்னு சொல்லி தப்பை தட்டி கேட்டு போட்டு தனக்கு ஞான பழத்தை எனக்கு கொடுக்கல, நீ ஏமாத்தி துரோகம் பண்ணிட்டீங்கிறக்காண்டி கோவிச்சுட்டு போய் எங்கே போய் உட்காந்தாருன்னா பழனிமலையில் போய் உட்காந்தார். அதே மாதிரி இப்போ நீங்கள் எடப்பாடி நீங்க ஏமாத்தி நீங்க முருகனை முன்னால் நிறுத்துவீங்களோ, ராமனை முன்னால் நிறுத்துவீங்களோ, மீனாட்சி முன்னால் நிறுத்துவீங்களோ, இல்லை விநாயகனை முன்னால் நிறுத்துவீங்களோ தெரியாது. நீங்க யாரை முன்னில நிறுத்தி நீங்க எடப்பாடிக்கு துரோகம் பண்ணீங்கன்னா முருகன் தனியா கோச்சிக்கிட்டு போன மாதிரி தான் எடப்பாடி தனியா உங்களுக்கு துண்டிச்சுட்டு போக தயாரா இருக்கிறார். அதனால இனிமேலாவது நீங்க புத்திசாலித்தனமா எடப்பாடி சீண்டாம இருந்தீங்கன்னா தான் உங்க கட்சிக்கு வாழ்வு. இல்லை என்று சொன்னால் நீங்க பழைய நோட்டா கட்சி தான். அதே மாதிரிதான் இன்னும் தமிழ்நாட்டு மக்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க 2026 வந்து நீங்க கூட்டணி ஆட்சி அமைக்கலாங்கிற கனவை மறந்துட்டு 2026 நாங்க உடன்பட்டு போற எடப்பாடியோட சொல்லி சொன்னீங்கன்னா அதிமுக தொண்டனும் இருக்கக்கூடிய பொது ஜனங்களும் உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு யோசிப்பாங்க. நீங்க இதே மாதிரி வந்து ஒரு ஆதிக்கம் செலுத்தினீங்கனாக்கா அடியோட உங்களை அமுக்கி விட்டுருவாங்க. நீங்க கெட்டு நாசமாக போகிறது இல்லாம எடப்பாடி பழனிசாமி கடை வைக்காதீங்க. நீங்க கம்முன்னு அவருடைய போக்குலையாவது விடுங்க. நீங்க இன்னும் இதனுடைய விளைவு எப்ப தெரியும்னு சொன்னா 2026 தெரியும். மீண்டும் இதே மாதிரி நீங்க இந்த உங்க கொள்கை கோஷத்தை எதிர்வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா இடையிலேயே உங்க உறவு துண்டிக்கப்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி கிட்ட பேசுறதுக்கு வந்து இப்ப எப்படி ராஜேந்திர பாலாஜி எதிர்த்து பேசினார் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் பேசுவான், அதிமுக தொண்டன் பேசுவான். பேசுறப்ப எடப்பாடி என்ன பண்ணுவாரு, நமக்கு கட்சி தான் முக்கியம், பிஜேபி முக்கியம் இல்லைன்னு சொல்ற முடிவுக்கு எடப்பாடி வர தயங்க மாட்டார். இப்ப எப்படி தன்னுடைய உள்கட்சியில நடக்கக்கூடிய தப்ப ஒவ்வொருத்தனையும் கட்சி விட்டு நீக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நீக்கி விட்டுருவாரு. இப்ப கூட வந்து அஜித் வாண்டையார்னு ஒருத்தர் வந்து நேற்று குண்டா சட்டத்தில் போட்டாங்க அதிமுக கார, எடப்பாடி உடனே கட்சியில் நீக்கிடுவார். நேத்தாரு குண்டா சட்டத்தில் போட்டிருக்கிறாங்க, எடப்பாடி உடனே நீக்கி விட்டுருவாரு. அந்த மாதிரி யார் யார் தவறு பண்றாங்களோ அதை நிச்சயமா நீக்கி விட்டுருவாங்க. எடப்பாடியுடைய கட்சிக்கு இப்போ மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்களெல்லாம் வர சொல்லி பூத்து கமிட்டி போட்டு அந்த இதுல அவர் தீவிரமா இருக்கிறாரு. நீங்க குழப்பத்தை உண்டு குட்டையில குழப்பத்தை பண்ணாதீங்க. நீங்க குழப்பத்தை பண்ணீங்கன்னா உங்களுக்குத்தான் பேரிழப்பு, பேர் இழப்பு நடக்கும். எடப்பாடிக்கு பேரிழப்பு நடக்காது. எடப்பாடியுடைய தலைமையில் ஆட்சி அமையும்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டில் வாழ்வு கிட்டும், இல்லைன்னா உங்களுடைய வாழ்வு பூஜ்ஜியம்தான்.
இதோட.
நன்றி, வணக்கம்.